சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். இது நம்ம தோட்டத்தில் இருக்க மற்றொரு வெரைட்டி இருக்கிற பார்த்தீங்கன்னா கொக்கோ. கொக்கோ வந்து நாங்கள் ஒரு 1500 கன்று வச்சுருக்கோங்க இங்கே. இது வந்து ஆக்சுவலாக வந்து கொக்கோ வந்து இந்த மாதிரி பழம் வந்தோடனே இதை உடச்சி,
சார், இது ஃபஸ்ட்டு இந்த கொக்கோ என்ன வெரைட்டி சார் இது?
இது வந்து ஆக்சுவலாக காட்பரிஸ் அவங்க கொடுத்த வெரைட்டிங்க. இது காட்பரிஸ் அவங்க தான் எடுக்கிறாங்க.
ஓகே.
நம்ம ஏரியா புறமே அவங்க தான் கொடுத்து எடுக்கிறாங்க.
ஸோ நீங்கள் டேரெக்டாக அக்ரிமெண்ட் போட்டு தான் இதை பண்ணுறீங்க?
அக்ரிமெண்ட்டில் அவங்க வந்து சீட் கொடுத்து சில நேரம் விலைக்கு கொடுக்குறாங்க, சில நேரம் சீட்லிங்கை கொடுத்துட்றாங்க. அவங்க வந்து அவங்களுடைய டெவலப்மெண்ட்டு எல்லாம் இந்த மாதிரி ஒரு குவாலிட்டி விளைவிக்கிறவங்ககிட்ட கொடுத்து எடுக்கிறதுனால அக்ரிமெண்ட்டுன்னு இல்லாமல் டைரெக்டாக எடுக்கிறாங்க.
ஸோ நீங்கள் சீட் பிளான்ட் தான் நட்டீங்க, கிராஃப்டட் இல்லை?
இல்லை, கிராஃப்ட் கிடையாது. இது வந்து செடியாகவே அவங்க கொடுத்தாங்க.
ஓகே ஓகே. எவ்வளோ நாள் செடி கொடுத்தாங்க?
செடி கொடுத்தது ஒரு 4 மாதம் 5 மாதம் செடி இருக்குங்க.
எவ்வளோ நாள் சார் ஆச்சு காய்க்க வர?
காய்க்க இது வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு 2 வருஷம் மரம், 2.5 வருஷம் மரங்க.
ஓ,
ஆக்சுவலாக ஒரு வருஷத்துலேயே 1.5 வருஷத்தில் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வந்து கம்மியாக இருந்தது, இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு.
ஸோ கொக்கோ விதை போட்டால் 1.5 வருஷத்துல காப்புக்கு வந்துடுது.
ஆமாம்மா, வந்துடுது. 1.5 வருஷம் கூடனா 2 வருஷம். நல்ல மண் வளத்தை பொறுத்து. நார்மலாக 2.5 வருஷம் ஆகுங்க. பட் மண் வளத்தை பொறுத்து ஒரு 1.5லேருந்து 2 வருஷத்தில் வந்துடுது.
கொக்கோ தனி பயிராக பண்ண முடியாதுல்ல சார்?
தனிப்பயிராக பண்ணுறதுக்கு வந்து நம்ம ஏரியா கிளைமேட் ஒத்துக்கிடாது.
ஒத்துக்கல.
ஏன்னா இதுக்கு வந்து வெயிலும் டான்சிங் சேடோ மாதிரி வேணும்,
ஸோ லைக் ஜாதிக்காய் மாதிரி, ஜாதிக்காய் மங்குஸ்டின் மாதிரி.
ஜாதிக்காய் மாதிரி. ஸோ அதனால் டான்சிங் சேடோ வேணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து இது வந்து ஆரம்ப காலத்தில் நிழல் கொஞ்சம் வேணும். நல்லா காய்க்கணுன்னா நல்ல வெயில் வேணும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான பிளான்ட்டு தான். நாங்கள் வந்து தென்னை கூட போட்டிருக்கோம், நல்லா காய்க்குதுங்க, நல்லா காய்க்குது.
ஈல்டு எப்படி சார் இருக்குது?
இது வந்து ஆக்சுவலாக அவங்க ப்ராமிஸ் பண்ணுறது வந்து ஒரு செடி வந்து ஒரு வருஷத்தில் 4 கிலோ காய்க்குன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு இப்போ வந்து உள்ளே இருக்க விதைங்க, இந்த உடைச்சிங்கன்னா உள்ளே இந்த மாதிரி வருங்க.
4 கிலோன்றது பழமாக உள்ளே இருக்க விதை மட்டும்? ஓகே.
இந்த விதையை வந்து நீங்கள் அப்படியே எடுத்து ஒரு பெட்டியில் போட்டு ஒரு 2 நாள் இல்லை 3 நாள் வச்சுருக்கணும். திருப்பி கிண்டி விட்டு இன்னொரு 3 நாள் வச்சுருந்துட்டு பிறகு வெயிலில் காய போட்டிங்கன்னா கருப்பு விதை வருங்க, கொக்கோ விதை வரும். அந்த விதையை வந்து நீங்கள் காய வச்சு மார்க்கெட் அப்படியே கொடுத்துடலாம். இடையில 1000 ரூபா வரைக்கும் போச்சுங்க. இப்போ வந்து இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு 450 ரூபா வருதுங்க.
ஏன் 1000 ரூபாய்க்கு 450 ரூபா ரொம்ப குறைஞ்சிருச்சு.
இல்லை, இது வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டு சம்மந்தமான விஷயம். ஐவரி கோஸ்ட்டு, கோஸ்டிகா இதில் வந்து இந்த வருஷம் ரொம்ப கொக்கோ பிளான்ட் வந்து வியாதி வந்து அடிச்சிருச்சு. ஸோ $10,000 பெர் டன் போனதுனால இங்கே ரேட் வந்து 1000 ரூபா போச்சு. நார்மலாக நாங்கள் நடும்போது 200 ரூபா இருந்தது கிலோ. அப்போ வந்து நாங்கள் 4 கிலோவுக்கு 800 ரூபா கிடைச்சா போதும்னு நினச்சி தான் நட்டோம். இப்போ வந்து 400 ரூபா 450 ரூபா இருக்குங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது தென்னைக்கு கம்மி இல்லாத ஒரு வெள்ளாமை.
ஸோ நம்ம இதை மெயினாக பண்ணலை
மெயினாக பண்ணல. இது வந்து இது எதனால் பண்ணோன்னா, இதை சுற்றி கீழே புல்லு பூண்டு எதுவுமே வராதுங்க. வீடு மேனேஜ்மெண்ட்டு. இன்னொன்று இலையை அவ்வளோ உதுக்கும் போது உங்களுக்கு அது வந்து உரமாயிருது. இன்னொன்று இந்த இடத்துல தண்ணி விடும்போது தென்னை வந்து இந்த இடத்துல தண்ணி எடுத்துக்கிறது. ஸோ எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு இன்டர் கிராப் மாதிரி போடும்போது எல்லா கிராப்பும் நல்லா இருக்குங்க.
சார்.
இப்போதைக்கு இது வந்து 1 கிலோ வருதுங்க. இப்போ ஒரு 4-5 வருஷம் 6 வருஷம் ஆச்சுன்னா 2 கிலோ 4 கிலோ வர ஆரம்பிச்சிடும்.
ஒரு தென்னையே பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு 2000 வரதே பெரிய விஷயம்,
ஆமாம், அதாவது தென்னை வந்து நீ எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் ஒரு மரத்துக்கு 1000 ரூபா கிடைக்கிறது கஷ்டம்.
கஷ்டம். இது ஒரு மரமே 1000 ரூபாய்க்கு, அது அதுவும் வித்தின் 2 இயர்ஸில்.
ஒரு மரமே 1000 ரூபா வரும். ஆமாம், 2 இயர்ஸில் 4 வருஷம் 5 வருஷம் ஆகுங்க. முதல் வருஷம், ரெண்டாவது வருஷம், மூணாவது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 200 ரூபாலேருந்து 400 ரூபா வருங்க. 400 ரூபா வரும் உங்களுக்கு வந்து. மற்றபடி அணில், எலி இதெல்லாம் வரும்னு சொல்லுவாங்க.
அதுக்கு தான் அடுத்து கேட்கலாம்.
ஆக்சுவலாக வந்து இதை பொறுத்த வரைக்கும் இந்த மரத்தில் இருக்க காய் வந்து அணில் ரொம்ப கடிக்குங்க.
ஆமாம் சார்.
ஆனால் யூஸ்வலாக தோப்பில் பார்த்தீங்கன்னா அணில் எலி எல்லாம் தென்னை மரத்துலேருந்தே இருக்குது. நான் பார்த்த அளவில் நான் போடுறதா இல்லையான்னு ஒரு சந்தேகத்தில் இருக்கும்போது ராயப்பம்பட்டியில் ஒரு ஏர்ஃபோர்ஸ் ரிட்டையர்டு அவர் ஆஃபீஸர் வந்து என்ன சொன்னார்னா, அவர் தோட்டத்தில் 16 ஏக்கர் போட்டிருக்காரு. அவர் என்ன சொன்னார்னா, இதில் வந்து அணில் எல்லாம் வருங்க உண்மைங்க, ஆனால் அது குறிக்கிறது வந்து அந்த விதையை சாப்பிடாது, விதை வந்து கீழே விழுந்துடும், அந்த விதையை நீங்கள் பிறைக்கல, நம்ம வேலையை அது பார்க்குது. இன்னொன்று, இந்த அணில்லாம் கொளுத்து போனதுனால மரம் ஏற மாட்டேங்குது, தேங்காய்க்கு சேதம் கிடையாது.
ஸோ இது இருக்கிறதுனால தேங்காய் இளநீ சேதம் பண்ணுறதில்ல.
அவர் சொன்ன பாயிண்ட், அவர் பாயிண்ட் ஆஃப் வியூவில்.
ஓகே.
மற்றபடி பொள்ளாச்சி அந்த ஏரியாலாம் மரநாய் வருது, அணில் வருது, எலி வருதுன்னு சொல்லி பாதி பேர் மரத்தை வெட்டிட்டாங்க. ஆனால் வெட்ட பிறகு இப்போ கிராப் வந்து அந்த ப்ரீமியம் வேல்யூவில் போகுது.
ஸோ உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கா சார்? இங்கே
எங்களுக்கு அணில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குங்க, அங்கங்கே இருக்குங்க.
இந்த பிரச்சனை தென்னைக்கு இருக்கா?
தென்னைக்கு வந்து கம்மியாயிடுச்சு.
கம்மியாயிருச்சு.
இதையும் வந்து நம்ம கொஞ்சம் அந்த மேனேஜ்மெண்ட்டு வந்து எலி மருந்து இதெல்லாம் வச்சோம்னா கொஞ்சம் மேனேஜ் பண்ணிடலாம்.
ஓ,
மற்றபடி மனுஷங்க எல்லாரும் இருக்க இடத்துல எல்லாம் இருக்கத்தானே செய்யுங்க,
ஸோ இதை ப்ரைவேட்டுக்கு நம்ம யாருக்கும் கொடுக்க முடியாது.
யாரும் கொடுக்க முடியாதுங்க.
ஸோ ஒன்லி
ஆனால் ஃப்யூச்சரில் ஒரு வாய்ப்பு இருக்குங்க.
ஓ
நீங்கள் வந்து cocoa powder manufacturing, cocoa oil, cocoa இதுன்றது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி. இப்போதைக்கு இல்லை. பெரியகுளம் யூனிவர்சிட்டி இந்த மாதிரி இடத்துல வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ஃபார்மர் நல்ல பீன் செலக்ட் பண்ணி போடும்போது அதை வந்து கொக்கோ பவுடராகவோ இல்லை கொக்கோ பட்டராவோ கொக்கோ கண்டென்ட்டாவோ கொடுக்கும்போது நல்ல வேல்யூ அடிஷன் கிடைக்குங்க. கண்டிப்பாக அதை பண்ண முடியும். இப்போதைக்கு அதை பண்ணலாம், அவ்வளோதான்.
ஸோ ஓகே சார், அப்படியே.